டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாகர்கோவிலிருந்து PN bike Kumar. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பல்சர் 150. பல்சர் 150 பற்றி நிறைய நண்பர்கள் தெரியும். அனுபவ ரீதியாக அந்த வண்டியை ஓட்டினவங்களுக்கு தெரியும் வண்டியுடைய பிக்கப் எப்படி இருக்குன்ட்டு. பல்சர் வண்டி பிக்கப் ஆனதுக்கு காரணமே இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட சிங்கிள், அதாவது ரவுண்டு வண்டின்னு சொல்லுவாங்க. சைலன்சரே ஒரு மாதிரி உருண்டையாக இருக்கும், சவுண்ட் பீட்லாம் அப்படி இருக்கும். இந்த மாதிரி வண்டிங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு காயில், அதாவது மேக்னட்டோ காயில் வந்து கரெக்டாக இல்லைன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு சொல்லி இந்த வண்டி வந்து ஒரு வருஷ காலமே வந்து தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாகவே இருந்துக்குது. நிறைய விஷயங்கள் மாற்றிருக்காங்க. சிலிண்டர் கிட்டு மாற்றிருக்காங்க, கிளச் பிளேட்டு மாற்றிருக்காங்க, கார்பரேட்டரே புது கார்பரேட்டர் போட்டிருக்காங்க. இப்போ உள்ள பல்சர் போட்டும் வண்டிக்கு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஸ்டார்டிங் ட்ரபிள், ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயமா ஒரு 10 முறை அடித்தா தான் ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தது. வண்டி அவர் ஸ்க்ராப் பண்ணிடலாம் கண்டிஷனுக்காக போய்டுது கஸ்டமர். இதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா மேக்னட்டோ காயில் தான். இது வண்டிக்கு வந்து கரெக்டான காயில் போச்சுன்னா கரெக்டான ஓம்ஸ் வேல்யூ உள்ள காயில் போகணும். இதே மாடல் காயில் போகணும். நிறைய பேர் லேட்டஸ்ட் காயில் வாங்கி போடுவாங்க. லேட்டஸ்ட்னால் பல்சர் டிடிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய ட்வின் ஸ்பார்க்குனுடைய காயில் அசம்பிளி வாங்கி போட்டிருப்பாங்க. காயிலெல்லாம் பார்த்தா சைஸ்லாம் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒயர் மட்டும் மாறும். அதுக்கும் ஆல்ட்ரு பண்ணி போட்டிருக்காங்க. இது வண்டியில் இந்த காயில் ஓம்ஸ் வேல்யூ பார்த்திங்கன்னா 14, 18லேருந்து 14 வரைக்கும் வந்து இப்போ உள்ள காயிலை வாங்கி ஆல்ட்ரு பண்ணி போட்டிருக்காங்க. போட்டது தான் அவ்வளோ ப்ராப்ளம். பழைய காயில் போயிடுச்சா என்னென்னு தெரியல. இதோட ஓம்ஸ் வேல்யூ பார்த்திங்கன்னா 220 ஓம்ஸ் வேல்யூ இருக்கணும். 250 வரைக்கும் இருக்கலாம், 220லேருந்து. இதுதான் ஓல்டு மாடல், ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய காயில் அசம்பிளி. இந்த வண்டிக்குன்னு வரக்கூடிய காயில் இது. இதோட ஓம்ஸ் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா 220 ஓம்ஸ் வேல்யூ காட்டும். இந்த காயில் தான் அந்த வண்டிக்கு போடணும். போட்டால் தான் வண்டி பிக்கப்பு, பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே இருக்கும். இனிஷியல் பிக்கப்னு சொல்லக்கூடிய பிக்கப் வந்து கரெக்டாக இருக்கும். ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்காது. வண்டியினுடைய சைலண்ட் சவுண்டு பீட்டு எல்லாமே மாறிடும், கரெக்டாக இருக்கும். ஒரிஜினலாக எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி இருந்திருக்கும். இது ரொம்ப ப்ராப்ளமாக கொடுத்தனால வண்டியை ஸ்க்ராப் பண்ணிடலாம்னு சொல்லி கண்டிஷன் போயிட்டார் வண்டிக்கார். நிறைய நண்பர்களுக்கு வந்து அந்த காயில் கிடைக்குதேன்னு சொல்லி டக்குன்னு வாங்கி போட்டுருவாங்க ஓம்ஸ் வேல்யூ. ஆனால் போட்டால் கரண்ட்டு வரும், ஆனால் வண்டி கரெக்டான பொசிஷன் வராது. ஒரு மாதிரி திரு திருன்னு இருக்கும், ஃப்ளக்கு போன மாதிரி அடைச்சி அடைச்சி ஓடும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துனே இருக்கும். அதுக்காக ஒரு பதிவு தான் இது. அதோட கரெக்டான ஓம்ஸ் வேல்யூ வந்து இந்த வண்டிக்கு, அதாவது ஓல்டு மாடலில் வண்டி என்ன ஓம்ஸ் வேல்யூ இருக்குன்னு சொல்லி தெரிஞ்ச நம்பருக்கு பிரச்சனை, தெரியாத நம்பருக்கு யார்கிட்ட கேட்டால் அதை வாங்கி போடணும். நிறைய ஒரு 10,000 ரூபா மேலே செலவு பண்ணி கூட அந்த வண்டியோடைய ஃபால்ட்டை வந்து கிளியர் பண்ண முடியல. காயில்னால தான் அவ்வளோ பிரச்சனை. நிறைய ஊரில் வந்து நிறைய நம்பர் ஃபோன் பண்ணுவாங்க, இதோட ஓம்ஸ் வேல்யூ வந்து என்ன இருக்கும் ஓல்டு மாடலுக்கு, டபுள் ஃப்ளக்காக சிங்கிள் ஃப்ளக்கான்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். டபுள் ஃப்ளக்குடைய ஓம்ஸ் வேல்யூ வேறு, சிங்கிள் ஃப்ளக்கு வர ஓம்ஸ் வேல்யூ வேறு. இப்போ இதோட ஒரிஜினல் காயில் வந்து நம்ம போட்டு கரெக்டாக செட் பண்ணால் வண்டி வந்து கரெக்டாக இருக்கும். இந்த காயிலை நம்ம ஃபிட்டிங் பண்ணிடலாம். ஃபிட்டிங் பண்ணிட்டு உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்ட்டு.
அதேமாதிரி இந்த வண்டிகளை வந்து மெயினாக வந்து old மாடல் வண்டிகள் வந்து குறிப்பாக வந்து யமகா, சுசுகி இந்த மாதிரி வண்டியில் வந்து ஓம்ஸ் வேல்யூ வந்து கரெக்டாக இருக்கணும். இருந்தால் தான் வண்டி வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஸ்லோ ஸ்பீடாக இருக்கும், கரெக்டான ரைசிங் கரெக்டாக இருக்கும். வண்டியில் என்ன ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் என்ன எப்படி புல்லிங் பவர் இருந்துச்சு அதே புல்லிங் பவர் இப்போ வந்துடும் வண்டியில். காயில்னால தான் அவ்வளோ ப்ராப்ளங்கள் இருந்தது. இதோட சிடி யூனிட் வந்து ஒரிஜினல் சிடி யூனிட்டு இந்த காயிலுக்காக மாற்றி மாற்றி போட்டு ஒரிஜினல் சிடி யூனிட்டே இல்லாமல் ஆகி போச்சு. பிளாட்டினா சிடி தான் இருக்குது வண்டியில். அதுமாதிரி உங்களுக்கு ஸ்லோ ஸ்பீட்லேருந்து ஸ்டார்டிங் ட்ரபுள் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். ஸ்டார்டிங் ட்ரபிளே வராது இந்த ஒரிஜினல் காயில் இருந்தாலே. அதுமாதிரி ஃப்ளக்கு கேப்பும் ரொம்ப நெருக்கி போட்டிருந்தாங்க அந்த காயில் இருந்தனால. இப்போ ஃப்ளக்கு கேப் வந்து ஒரிஜினலாக எவ்வளோ வைக்கணுமோ அந்த கேப் வச்சாச்சு. அதுக்காக ஒரு பதிவு தான் அது. ஸ்லோ ஸ்பீடு உங்களுக்கு எவ்வளோ குறைச்சாலுமே உங்களுக்கு ஆஃபே ஆகாது இந்த வண்டியில். ஏன்னா கரண்ட் வந்து அதிகமாக வர்றதுனால நம்ம என்ன தான் ஸ்லோ ஸ்பீடு கம்மி பண்ணாலும் கரெக்டான ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, இன்ஜின் ஆடுறதே தெரியாது. அந்த மாதிரி ஸ்லோ ஸ்பீடு வச்சுக்கலாம் கரண்ட்டு கரெக்டாக வர்றதுனால. ஏன்னா ஸ்பார்க்கு வீக்காக வந்துச்சுன்னா உங்களுக்கு ஸ்லோ ஸ்பீடு கரெக்டாக நிற்காது, ரேசிங் அதிகமாக தான் நிற்கும். கார்பெட்டில் கொஞ்சம் குறைச்சோன்னே உங்களுக்கு ஆஃப் ஆகுது. இது எவ்வளோ குறைச்சாலும் ஸ்லோ வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. கரெக்டான காயில் போட்டால் இந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு பதிவு. Thanks நண்பர்களே.